கல்லூரி மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கும் திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும் என சட்டசபையில் முதலமைச்சர் MKstalin தெரிவித்திருந்தார். அதற்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்றன. இந்நிலையில் நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் வரும் பத்தொன்பதாம் தேதி விலையில்லா மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் MKstalin தொடங்கி வைக்கிறார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கையில், திருப்பரங்குன்றம் அயோத்தியாக மாறுவதில் தவறில்லை. அயோத்தி இந்தியாவில் தானே இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி ராமனின் ஆட்சியாக இருக்கும். திருப்பரங்குன்றத்தில் தீபமேற்ற எந்த இஸ்லாமியரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. சனாதன தர்மத்தை அழிப்பதற்கான ஆரம்பகட்ட பணிகளில் ஈடுபடுகிறார்களா என கேள்வி எழுப்பினார். உள்நாட்டில் அதிகளவில் விமானங்களை இயக்கும் இண்டிகோ நிறுவனம் கடந்த மூன்று நாட்களாக விமானங்கள் தாமதம் மற்றும் ரத்து செய்தல் காரணமாக பயணிகள் தவித்தனர். இந்நிலையில் இண்டிகோ விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளதால் சென்னையில் விமான கட்டணம் பல மடங்கு உயர்ந்துள்ளது. சென்னையிலிருந்து கோவைக்கு நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாயும், சென்னையிலிருந்து கொச்சிக்கு நாற்பத்தி ஓராயிரம் ரூபாயும் என கட்டணம் அதிகரித்துள்ளது. பாமக நிறுவனர் ராமதாஸ், அவரது மகன் அன்புமணி இடையே மோதல் நீடித்து வருகிறது. இதற்கிடையே அன்புமணி தரப்பு கொடுத்த ஆவணங்களை ஏற்று அவரை பாமக தலைவராக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்தது. இந்நிலையில் அன்புமணி மீது டெல்லி போலீசில் டாக்டர் ராமதாஸ் சார்பாக ஜி கே மணி இன்று புகார் செய்தார். அதில் தேர்தல் ஆணையத்திடம் போலி ஆவணங்களை அளித்து அன்புமணி மோசடி செய்துள்ளதாக அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி மாளிகையில் ரஷ்ய அதிபர் புதினுக்கு அளிக்கப்பட்ட விருந்தில் பாராளுமன்ற வெளிவிவகார குழு தலைவரும் காங்கிரஸ் எம்பியுமான சசி தரூர் பங்கேற்றார். இந்நிலையில் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் பவன் கேரா கூறுகையில், எதிர்க்கட்சியின் தலைமைக்கு அழைப்பு விடுக்காத நிலையில் எனக்கு மட்டும் அழைப்பு விடுத்தது ஏன்? அதில் நான் ஏன் பங்கேற்க வேண்டும் என்று அவர் கேட்டிருக்க வேண்டும். அப்படி செய்யாமல் அழைப்பை ஏற்றது ஆச்சரியம் அளிக்கிறது என்றார். அமெரிக்க அதிபர் டிரம்ப் இந்தியா பாகிஸ்தான் போர் உட்பட எட்டு போர்களை நிறுத்தியதற்காக தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று கூறி வந்தார். ஆனால் அமைதிக்கான நோபல் பரிசு வெனிசுலா எதிர்க்கட்சித் தலைவர் மரியாவுக்கு வழங்கப்பட்டது. இந்நிலையில் டிரம்புக்கு சர்வதேச கால்பந்து சம்மேளனம் அமைதிக்கான பரிசை வழங்கியது. இந்த விருதை டிரம்புக்கு சர்வதேச கால்பந்து சம்மேளன தலைவர் கியானி இன்பான்டினோ வழங்கினார். அப்போது டிரம்புக்கு தங்கப்பதக்கம் அணிவித்து தங்கக்கோப்பையும் வழங்கப்பட்டது. நியூசிலாந்து வெஸ்ட் இண்டீஸ் இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி கிறிஸ்ட்சர்ச் மைதானத்தில் நடந்தது. நியூசிலாந்து முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி முப்பத்தி ஒரு ரன்னும் இரண்டாவது இன்னிங்ஸில் எட்டு விக்கெட்டுக்கு நானூத்தி அறுபத்தி ஆறு ரன்னும் குவித்து டிக்ளேர் செய்தது. வெஸ்ட் இண்டீஸ் முதல் இன்னிங்ஸில் நூத்தி அறுபத்தி ஏழு ரன் எடுத்தது. ஐநூத்தி முப்பத்தி ஒரு ரன்கள் இலக்கு என்ற நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸ் ஆடிய வெஸ்ட் இண்டீஸில் ஜஸ்டின் கிரீவிஸ் பொறுப்புடன் ஆடி இரட்டை சதம் அடித்தார். கீமர் ரோச் அவருக்கு ஒத்துழைப்பு அளித்தார். இதனால் முதல் டெஸ்ட் டிராவில் முடிந்தது. தோல்வியிலிருந்து மீட்டு பொறுப்புடன் ஆடி டிரா செய்த இந்த ஜோடிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது.